அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பெரியாரின் கைத்தடியா அல்லது பிரபாகரனின் துப்பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பெரியாரும் பிரபாகரனும் எதிரெதிர் திசையில் பயணித்தது போன்றோம், பிரபாகரன் பெரியாருடைய கொள்கைகளுக்கு நேர் எதிரா எதிரானவர் போன்றோம், சீதா அதாவது நமது தமிழ்நாட்டின் செல்லப்பிள்ளை சீமான் என்கிற சைமன் செபாஸ்டியன் இருக்கிறார் அல்லவா, அவருடைய அன்பு தங்கை சீதா ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலில் பங்கேற்று இருக்கிறார், போட்டியாளராக இருக்கிறார். நிச்சயமாக சொல்லுவேன், அவர் ஏற்கனவே ஈரோடு அந்த சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய ஓக்கு ஓட்டுகளை விட சற்று அதிகமாகவே வாங்குவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னா இல்லை, நிச்சயமாகவே வாங்குவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பெரியார் கனவை நாங்கள் நினைவாக்கி இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ப பதிவை போட்டிருக்காரு. சீமான் இப்படி சொல்றாரு, சீதாக்கா இப்படி சொல்றாங்க, இதுல எதுதாயா உண்மை அப்படின்னா ரெண்டு பேருமே முரண்பட்ட கருத்துக்களோட பயணிக்கிறாங்க. சீமான் அவர்கள் கூறிய கருத்துக்கு எதிரான ஒரு கருத்தை சீதா அவர்கள் வைக்கிறார் என்று சொன்னால் சீமானுக்கு நேர் எதிரான கொள்கை கோட்பாடுகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ சீதா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. நாம சாப்டருக்குள்ள வருவோம். கார்த்திக் மனோகரன் சொல்லிட்டு பிரபாகரன் இருக்கார் இல்லையா, ஈழத்தில் போராடிய போராளின்னு சொல்லிட்டு பலர் சொல்லுவாங்க. நமக்கு அதுல மாறுபட்ட கருத்து உண்டு, அது செகண்டரி. அந்த பிரபாகரனை வைத்து அரசியல் செய்யக்கூடிய, அந்த ஈழத்தில் நடந்த பிணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கோமாளி சீமான் அவர்களை கார்த்திக் மனோகரன், அதாவது பிரபாகரனின் அண்ணன் மகன், அவர் என்ன சொல்றாரு, இவர் வந்து சீமான் அவர்களை சந்திச்சதே இல்லைன்னு சொல்றாரு. ஆனா ஒரே ஒரு விஷயம், மீடியாவை நான் ரொம்ப தவறா சொல் தவறான ஒரு கருத்தை பரப்புறீங்க, அது ரொம்ப தவறு. தே மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக ஒரு கருத்தை பரப்பி இருக்கிறீர்கள், அது முற்றிலும் தவறு. அவர் சொன்னது கேனப்பைய மகன் அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து நீங்க மாற்றி சொல்றீங்க. மீடியான்றது யாரையுமே குறை கூறினோம் என்று சொன்னால் சரியா சொல்லணும், உண்மையை சொல்லணும், பொய்யை சொல்லக்கூடாது. மக்கள் மத்தியில் மீடியா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த கருத்துக்கள், ஏன்னா உண்மையான காணொலியை பார்த்தேன், பார்க்கும்போது கேனப்பைய மகனேன்னு தான் சொல்றாரு. அது அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது அது சொல்லட்டும், அது தப்பு இல்லை. அந்த வார்த்தையை விட இந்த வார்த்தையை வந்து எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் நீங்கள் மீடியா வந்து தே மகன் சொன்னதாக பரப்புறீங்க, அது தவறு, கண்டிக்கத்தக்க செயல். அதில் பீப் போட்டு அது மாதிரி செய்தீர்கள். அது எனக்கு சீமானுக்கு எதிராக மட்டுமல்ல, யாருக்கு எதிராக செய்தாலும் தவறை சுட்டி காட்டுவது சரி. ஆனால் சரியான விஷயத்தை தவறாக சித்தரித்து காட்டுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்களேன், தமிழக தமிழருக்காக பிரபாகரன் என்ன பலன் நல்லது செய்தார் அது சொல்லுங்களேன், ஒண்ணுமே இருக்காது. ஆனா இங்க சீமான் அவர்கள் தூக்கி பிடிப்பார். நேற்று கூட ஒரு தம்பி ஒருத்தர் ஃபோன் பண்ணி, தோட்டாமணின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப நெருங்கிய தம்பி, அந்த தம்பி ஃபோன் பண்ணி என்ன சொல்றாரு, அண்ணன் நீங்க சீமானுக்கு எதிராக பேசுறீங்க, விவாதம் வச்சுக்கலாமான்னாரு. சரிங்க தம்பி, விவாதம் வச்சுக்கலாம், உங்க வீட்டுக்கே வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னா, ஏன் எங்க வீட்டுக்கு வேணாம் அப்படின்றாரு. இன்னொரு விஷயம் சொன்னேன், லைவ்ல போடுவேன் தம்பி ஓகேவா அப்படின்னேன். நான் லைவ்ல நான் விஜயலட்சுமி தமிழரான்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கேள்வி கேட்டார், அதை வைப்பேன். விஜயலட்சுமி அவர்கள் தமிழர் என்பதற்கான சர்டிஃபிகேட் அவங்க முன்னாடி காட்டுவேன். விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் நடந்தது முதல் திருமணம் என்றால் ரெண்டாவது திருமணமாக கைல்விழி அக்கா ச திருமணம் செய்து கொண்டாரான்ற கேள்வியெல்லாம் கேட்பேன். இதெல்லாம் கேட்கறது இல்லாமல் பெரியாரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தூக்கி பிடித்ததற்கான மர்மம் என்னன்னு கேட்பேன். அதன் பிறகு பெரியாரை தூக்கி கீழே வீசியதற்கான மர்மம் என்னன்றதை கேட்பேன். சீமான் சொன்ன பொய்கள்னு ஒரு ஆயிரம் இருக்கு இல்லையா, அந்த பொய்கள் ஆயிரத்தையும் வைப்பேன். சீமான் பிறகு சொன்ன மாற்று கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த மாற்று கருத்தை வைப்பேன். இப்படி இரண்டையும் வைக்கும்போது அவர்கள் சிதறுண்டு ஓடுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை லைவாக போடுவேன்னு சொல்லிட்டேன். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் சொன்னேன். சீமான் அவர்கள் வந்து த அதான் வீர தமிழர் படைன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்களுடைய கணவரை வந்து சண்டை கூப்பிட்டார் இல்லையா, அது மாதிரி கூப்பிட்டுட்டு நீங்கள் பின்வாங்கிடாதீங்கப்பா, இது வந்து போட்டி, ஆரோக்கியமான போட்டி, பேச்சுக்காக வர்றோம், நம்ம விவாதத்தை எடுத்து வைக்க வரோம், எல்லாமே லைவ்ல போவோம், நீங்கள் தவறான வார்த்தைகள் பிரயோகித்தீர்கள் என்று சொன்னால் அதுவும் லைவ்ல போகும், அதை கட் பண்ணவே முடியாது. நான் தவறாக பேசினாலும் அதுவும் லைவ்ல போகும், அது வந்து கண்டனத்திற்குரிய ஒரு விஷயமா மாறும், கைது செய்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால தவறான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டாம், நம்ம எல்லாத்தையுமே லைவாக போடுவோம்னு சொல்லியிருக்கோம். அவங்க என்னைக்கு டேட் சொல்லுவாங்களோ அன்றைக்கி நான் சொல்கிறேன். அவர்கள் பயந்து ஓடக்கூடியவர்கள், அதுவும் எனக்கு தெரியும். என்னைக்கு அவங்க சொல்கிறாங்களோ அன்றைக்கி நிச்சயமாக இல்லை நம்ம களத்தில் தயாராக இருப்போம், சந்திப்போம், விவாதத்திற்கு வருவோம். அது செகண்டரி. இன்னொரு விஷயத்தையும் கேட்பேங்க. அங்கே சீமான் வந்து சிங்கள பெண்களை கற்பழிப்பேன்னு சொன்னார, செருப்பு கழட்டி அடிக்கணும்ல இந்த மாதிரி சொன்னவரை, அப்போ அடிக்காமல் விட்டதும் அரசு நடவடிக்கை எடுக்காமல் விட்டதும் மேடையில் சொன்னாருங்க, மேடையில் சொன்னார். இதெல்லாம் மனுஷனாங்க இது. ஆமை கறி அந்த கறி இந்த கறின்னு சொல்லிட்டு ஒரு கதையை அளந்து விட்டுக்கிட்டு டோட்டல் ஃப்ராடுங்க சீமான். பிரபாகரன் வந்து ஈழத்தில் ஏதோ ஈழத்தில் இருந்த தமிழர்களுக்கு நல்லது செய்யணும்னு முயற்சி செய்தார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஈழத்தில் நடந்த பிணத்தை வைத்து, ஈழத்தில் ஏற்பட்ட அந்த பலிகளை வைத்து இங்கே அரசியல் செய்யக்கூடிய அசிங்கத்தின் அடையாளமாக நாங்கள் சீமான் அவர்களை பார்க்கிறோம். இல்லை ஒரு ஒரே ஒரு விஷயம், ஃபோட்டோ எடுத்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் மகன் சொல்கிறாரு, ரெண்டு நிமிஷம் தான் பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. சீமான் வந்து ஒரே ஒரு விஷயம் புரியல எனக்கு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழ், அதாவது த பிரபாகரன் அவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரிலேஷன் பெரியம்மா மகன் சொல்கிறாங்க, அருணா ஆண்டின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காங்க. அவங்க அவங்க மூலமாக பணம் வந்து சீமானுக்கு வந்துகிட்டு இருக்கு. சீமான் நைட்டில் இங்கே வந்து ஆறரை ஏழு மணினா அங்கே நைட்டு மிட் நைட் ரெண்டு மணியா, அந்த நேரத்தில் அவங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது அருணா அவர்களுடைய கணவரே வந்து எதுக்கியா சீமான்ற ஒரு பிக்காளி பயலுக்காக, இவர் சொன்னார் இல்லையா பிக்காளி மோகன் சொல்லிட்டு, அதே போல் அந்த அருணாவுடைய அவர்களுடைய கணவர் கேட்டிருக்காங்க, எதற்காக இந்த சீமானுக்கெல்லாம் நீ வக்காலத்து வாங்கிட்டு இருக்கா, பொய்யும் புராடுமா சொல்லிட்டு அலைகிறாரு. அவர் வந்து பிரபாகரனை சந்திச்சிருக்காரா? சந்திச்சது கூட ரெண்டு நிமிஷம் தானே, பத்து நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் தான் சந்திச்சாரு, மீதி எட்டு நிமிஷம் பாதுகாப்பு பரிசோதனைக்கே போச்சு. இந்த உண்மை தெரிந்த நாம சீமானுக்கு எப்படி உதவி செய்யலாம் அப்படின்னும் போது சைமன் அவர்கள் மண்டையை கழுவி வச்சிருக்காங்க. அருணாண்டியோட மண்டையை கழுவி வச்சிருக்கிறதுனால அவர்கள் அந்த பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால அருணா அவர்களுக்கும் அவருடைய கணவருக்கும் விவாகரத்துன்ற ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டது. சீமான் சொல்வது பொய்யா உண்மையான்றதெல்லாம் வேணாம். அவர் பொய்ன்ற ஒன்றை கையில தூக்கி பிடிச்சிக்கிட்டு பொய் மட்டுமே பேசுவேன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பேசுவதற்கே கூ கூச்சப்படக்கூடிய செயல்கள்லாம் சொல்லிட்டு ஒன்றும் இல்லைங்க. இன்ன ஒரு ஒரு மேடையில் அப்படியே சொல்றாரு சரின்றாரு, அடுத்த மேடையில் தவறுன்றாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு கூட்டம் பின்னாடி இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. அறியாமை இருளில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த தம்பிகளுக்கு வெளிச்சம் பிறக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நன்றி அருமை உறவுகளே. மறுபடியும் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஈரோடு தேர்தலில் ஏ தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிரான வாக்குகள்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அது ஓரணியில் திரண்டு சைமன் அவர்களுக்கு விழ வேண்டும் என்பதற்காகவே, அவருடைய நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டும் என்பதற்காகவே அஇஅதிமுகவும் பாஜகவும் கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து அங்கு வேறு வேட்பாளரை நிறுத்தாமல் இரண்டாவது பெரிய கட்சி என்று சீமான் அவர்கள் பிதற்றக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கிறார்கள் என்று. ஏன்னா அங்க போட்டியிடுறதே ரெண்டு கட்சி தான், திமுக நாம் தமிழர் கட்சி. இதுல அடுத்த தேர்தல் முடிஞ்ச உடனே சொல்லுவார் பாருங்க, தேர்தலில் படுதோல்வி அடைந்து டெபாசிட் காலியான பிறகு நாங்கள் தான் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சி என்று கூறுவதற்கு வாய்ப்பளித்தது அதிமுகவும் பாஜகவும். நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் அங்கே போட்டி இருந்து போட்டியிட்டு இருந்தார்கள் என்று சொன்னால் நான்கு முனை போட்டியாக இருந்திருக்கும். அந்த நான்கு முனை போட்டியை தவிர்க்க வேண்டும், தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சி சீமான் தான் என்று மக்கள் மத்தியில் பேச வேண்டும் என்பதற்காகவே ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். கள்ள உறவில் தொடரக்கூடிய அஇஅதிமுக, பாஜக, நாம் தமிழர் இவர்கள் ஒன்று சேர்ந்து எடுத்த முடிவு தான் அங்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவர் பெரியாரிய கொள்கைகளை தூக்கி பிடிக்கக்கூடியவர்களுக்கும் பெரியார் கொள்கையை எதிர்த்து நிற்பவர்களுக்குமான ஓர் போட்டி மட்டுமே அங்கு நிலவுகிறது. இந்த போட்டியில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் பல மடங்கு பல மடங்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெறும். அதே நேரத்தில் கடந்த முறை நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகளை விட கண்டிப்பாக குறைந்தது ஒரு நூறு ஓட்டாவது அதிகமாக வாங்குவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை கூறி சீமான் அவர்களுடைய பொய்யை இன்னும் நாம் கண்டு கொண்டிருப்போம். அதற்கு என்று விடிவு காலம் வரும் என்பதுதான் தெரியவில்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையுறவுகளை. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.